இயேசு கிறிஸ்து மறுபடியுமா இந்த உலகத்துக்கு வரும்பொழுது நம்மிடத்தில் அவர் என்னத்தை எதிர்பார்ப்பார்னா, அவர் வந்து விசுவாசம் உண்டோ என்று பார்ப்பாராம். ஏன்னா அவர் வரும்பொழுது என்ன இதுவாக இருக்குன்னு சொன்னால், அநேக நேரங்களில் நமக்கு வந்து விசுவாசம் இல்லாமல் போயிடும். அதனால தான் மனுஷகுமாரன் வருகின்ற வேளையில் விசுவாசத்தை காண்பாரோ அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. இப்போ நம்ம கேட்டது போல தான் நமக்கு வந்து அவிசுவாசம் அநேக நேரங்களில் நம்ம வந்து நம்மளோட கரத்தை கட்டி போட்டுரும். இந்த இந்த நாளில் நம்ம ஆங்கிலத்தில் நீங்கள் டெய்லி டிவோஷன் நீங்கள் கேட்டீங்க கேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சகோதரன் நம்முடைய ஆவிக்குரிய தகப்பன் சகரியா பூணன் கூட எழுதும்போது இந்த நாளில் அவர் எழுதும்போது அவிசுவாசத்தை குறித்து தான் பேசுவார். பொல்லாத இருதயம், அவிசுவாசமுள்ள பொல்லாத இருதயம் உங்களுக்குள் இராதபடிக்கு. எபிரேய ஆக்கியோனில் தான் அந்த எழுதியிருக்கார். அவிசுவாசமுள்ள பொல்லாத இருதயம் உங்களுக்குள் இராதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையாக இருங்க. சகோதரன் சொன்னது போல் தான் மார்க் எழுதின சுவிசேஷத்தில் இயேசு நிறைய காரியங்களை செய்துட்டு தன்னோட சொந்த ஊருக்கு வருவார். அவர் வந்த உடனே அந்த இடத்துல அங்கே எழுதப்பட்டிருக்கும், அவங்க வந்து அவர் அவர் வந்து ஏன் இந்த ஞானம் இந்த அறிவெல்லாம் இவருக்கு எப்படியா வந்தது, இதெல்லாம் இவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அவரை குறித்து இடரல் அடைந்து போவாங்க. அப்போ அவர் பார்த்து, தீர்க்கதரிசி ஒருவனும் தன்னுடைய சொந்த இடத்துல வந்து அவன் வந்து அவனுக்கு கனம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே என்ன எழுதப்பட்டிருக்குன்னு சொன்னால், அவருடைய அவிசுவாசத்தின் நிமித்தம் அங்கே அவர்கள் அநேக அற்புதங்களை செய்யக்கூடாமற் போயிற்று அப்படின்னு இருக்கும். மார்க்கு இல்லை, மார்க் மார்க்கிலே இருக்குது. மார்க்கு ஆ ஆறு ஆறு அஞ்சா? ஆ ஆமாம், ஸோ மார்க் மார்க் ஆறு அஞ்சு பாருங்கள். ஆறு அஞ்சில் இயேசு அவர்களை நோக்கி, தீர்க்கதரிசி ஒருவன் தன் ஊரிலும் தன் இனத்திலும் தன் வீட்டிலுமின்றி வேறு எங்கும் கனவீனம் அடையான் என்றார். அங்கே அவர் சில நோயாளிகள் மேல் கைகளை வைத்து அவர்களை குணமாக்கினதே அன்றி வேறொரு அற்புதமும் செய்யக்கூடாமல் அவருடைய அவிசுவாசத்தை குறித்து ஆச்சரியப்பட்டு கிராமங்களிலே சுற்றித் திரிந்து உபதேசம் பண்ணினார். வேறு ஒரு அற்புதமும் செய்ய முடியல.
ஆமாம், ஆண்டவரால் ஒரு அற்புதமும் செய்ய முடியல. என்னுடைய அவிசுவாசம் தான். நிறைய நேரங்களில் நம்முடைய அவிசுவாசம் தான் என்ன அப்படின்னா தேவனுடைய கரத்தையே கட்டி போட்டுரும். நம்ம அநேக நேரங்களில் நான் வந்து அவிசுவாசம் வந்து எனக்கு அவருடைய கரத்தை கட்டி போட்டுரும். அதோடு மாத்திரம் இல்லை, எப்பெல்லாம் நான் அவிசுவாசப்படுகிறேனோ அப்போல்லாம் எனக்கு என்ன ஒன்றா எனக்குள்ள பயம் உண்டாகி கொண்டே இருக்கும். அநேகம் பேர் வந்து தைரியமாக நிற்க முடியாது. அவங்களுக்கெல்லாம் என்ன இருக்குன்னா அது இன்டர்நேஷ்னல் ப்ராப்ளம். என்னென்னா எதை எடுத்தாலும் பயம், எதை எடுத்தாலும் பயம் இருக்கும். யோசித்து பார்த்தீங்கன்னா விசுவாசமும் பயமும் ஒரு நாளும் கை கோர்த்து போகவே போகாது. ஒரு நாளும் கையை கோக்கவே கோக்காது ஒரு நாளும். ஆனால் அவிசுவாசமும் பயமும் ரெண்டு பேரும் ட்வின்ஸ் மாதிரி இருப்பாங்க. எங்கெல்லாம் அவிசுவாசம் தலை தூக்குதோ அங்கெல்லாம் என்ன பண்ணுன்னா அவங்க இருதயத்தில் வந்து பயம் இருந்து கொண்டே இருக்கும். எதை எல்லாவற்றையும் குறித்து பயம். அதனால தான் சகோதரன் நாளில் நம்ம பேசும்போது அவர் சொன்னார், ஆரம்பத்திலே சொன்னார், வேதத்தினுடைய மகத்துவங்களை நான் எழுதி கொடுத்தேன், இவங்கெல்லாம் இது அந்நிய காரியமாக என்றாங்கன்னா எனக்குள்ளே ஏன் வந்து அவிசுவாசம் இருக்குன்னா, நான் வந்து தேவனுடைய வார்த்தையை என் இருதயத்தில் நான் வைத்து வைக்கிறதில்ல. அந்த வார்த்தையை நான் வந்து நான் அந்த இருதயத்தை எனக்கு அந்த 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 வார்த்தையை நான் வாசிக்க வாசிக்க தான் நான் வந்து என்ன இருக்குன்னா, நான் அதை அறிந்து கொள்ளும்போது தான் நான் வந்து எனக்குள்ள விசுவாசம் உரு உருவாக ஆரம்பிக்கும். ஆராதனை வேளை நம்ம கேட்டோம்ல, ஸ்ரீ சுந்தரேசன் பிரதர் சொன்னார்ல, நியூ லிவிங் டிரான்ஸ்லேஷன் சொன்னது போல், பலியை அல்ல இரக்கத்தை விரும்ப இல்லை, பலியை அல்ல அன்பை விரும்புகிறேன், என்னை அறிகிறதை நான் விரும்புகிறேன். ஆண்டவர் நம்ம பார்த்த ஒரு நாணயத்தினுடைய ரெண்டு நாணயத்தினுடைய ரெண்டு பக்கத்தை போல் ஆண்டவர் உங்கள்கிட்ட என்னத்தையும் என்ன விரும்புகிறாருன்னா, அப்பா நான் உங்கள்கிட்ட வந்து பலியை விரும்பலப்பா, நீ என்னை நீ என்னிடத்துல அன்பாக இருக்கிறாயா, நீ எங்கிட்ட அன்பாக இருக்கிறியா, நீ என்னை குறித்து அறிந்திருக்கிறியா? அதனால தான் வேதத்தில் நம்ம பார்க்குறோம், அநேக இடங்களில் நம்ம பார்க்குறதெல்லாம் தேவனை அறிகிற அறிவு தான் நித்திய ஜீவன், நித்திய ஜீவன். நான் வந்து தேவனை நான் அறிய அறிய தான் பிரியமானவர்களே நமக்கு வந்து நம்ம விசுவாசம் வந்து நமக்குள்ளே பெரிய. எனக்கு அது தெரியாது யாருன்னு. இப்போ நம்ம இருக்கிறோம், இப்போ இப்போ யாரோ ஒரு திடீர்னு ஒருத்தர் வராருங்க, வந்துட்டோன்னே பிரதர் உங்கள் சபையிலேருந்து நான் ஒரு ஒரு அலைன்ஸ் ஒரு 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 பெண் பார்க்கணும், ஒரு எனக்கு ஒரு பெண் வேணும்னு ஒருத்தர் வரார். நிறைய பேர் சில நேரத்தில் சில பேர் வருவாங்க வெளியே இருந்து. வெளியே இருந்து வந்தோடனே கேட்பாங்க, என்கிட்ட வந்து கேட்பாங்க. அப்போ ஆமாம் ஆமாம் எங்கள் பிள்ளைங்க இன்னும் கல்யாணம் ஆகாத பிள்ளைங்க நிறைய இருக்கிறாங்க, அப்படியா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கேட்டு, ஆ இது பாருங்கள் இந்த பொண்ணு தான், இது பிடிச்சிருக்கா உங்களுக்கு, இது பிடிச்சிருக்கா அப்படின்னா, ஆ இந்த பொண்ணு பிடிச்சிருக்கு, இந்த பொண்ணு பிடிச்சிருக்குன்னு சொன்னார்னா, நான் உடனே அவரை கூப்பிட்டு, என்னம்மா உனக்கு உங்கள் அப்பா அம்மா கிட்ட பேசி உடனே கல்யாணம் பண்ணி விட்ருவோமா நம்ம? நான் விட மாட்டேன். அந்த மனுஷன் யார், எங்கே வேலை செய்கிறான், ஏது பண்ணுறான், என்ன பண்ணுறான், ஏது பண்ணுறான், தரவாக அந்த மனுஷனை குறித்து நன்றாக நான் அறிந்து கொண்ட நன்றாய் நான் அறிந்து கொண்ட பிற்பாடு தான் நான் என்ன பண்ணுவேன்னா, அந்த மனுஷனை வந்து ஓகே பிரதர் நம்ம இதெல்லாம் அப்படின்னு. அறியாமல் நான் ஒன்றுமே செய்ய முடியாது. தேவனை கூட நான் வந்து அறியாமல் நான் ஒன்றுமே நான் வந்து இது பண்ண முடியாது. அதனால தான் ஆண்டவர் சொன்ன, என்னை அறிந்து கொள்ளுங்கள். தேவனை அறிகிற அறிவு தான். அவரை இன்னார் என்று நான் அறிந்து கொள்ளணும். எனக்கு பிரியமானவர்களே, அதில் தான் நம்ம இதுக்கு வரும். அப்படி நம்ம அறியும் போது எனக்கு என்ன வரும்னு சொன்னால், எனக்குள்ளே வந்து எனக்குள்ளே எனக்குள்ளே தைரியம் வரும். அதனால நான் ஆரம்பத்தில் உங்களுக்கு சொன்னேன், எங்கெல்லாம் அவிசுவாசம் வருதோ அங்கெல்லாம் பயம் இருந்து கொண்டே தான் இருக்கும். எனக்கு என் பிள்ளைக்கு கல்யாணம் நடக்குமா நடக்காதோ, இல்லை எனக்கு இப்படி ஆகிடுமோ, எனக்கு இதாகிடுமோ, எனக்கு அதாகுமோ, அநேக சூழ்நிலைகளில் எனக்குள்ளே பயம் இருக்குன்னா என் தேவன் எனக்கு இல்லை, என்னை விசாரிக்கிறவர் ஒருத்தர் இல்லை. ஒரு சாக் அடிக்கடிக்கு ஒரு உதாரணம் சொல்லுவார். ஒரு மனுஷன் ரொம்ப வாடலாய் தன் முகத்தை தொங்க போட்டுன்னு போயிட்டே இருந்தான்னா, மரத்தில் இருக்க ரெண்டு சிட்டுக்குருவி உட்காந்து கேட்டுதான், ஏன் இந்த மனுஷன் இப்படி மூஞ்சி இப்படி தொங்க போட்டுனே போகிறாரு, ஏன் இவருக்கு என்னன்னு தெரியலையே, உலகத்தையே சுமந்துடும் போகிற மாதிரி போகிறாரு, என்ன அவருக்குன்னா. உடனே அதில் அந்த பறவையில் ஒன்று சொல்லுதான், நம்ம விசாரிக்கிறது போல் ஒரு தகப்பன் இவர்களுக்கு இல்லை போல தெரியுது, அதனால தான் இது ரெண்டும் இப்படி சோகமாக போகுது. வேதத்தில் என்ன தெரியுமா இருக்கு, அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியினால் உங்கள் கவலைகள் எல்லாவற்றையும் அவர் மீது வைத்து விடுங்கள். இந்த நாளிலும் கூட இப்படி தான் ஆண்டவர் நம்ம எல்லாரையும் பார்த்துக்கிறார். பயப்படாத, விசுவாசமாயிரு, பயப்படாத. ஆண்டவர் ஆண்டவர் அநேக சூழ்நிலை வரும்பொழுதெல்லாம் ஆண்டவர் நம்மை பார்த்து பயப்படாத, விசுவாசமாயிரு. பாருங்கள், எல்லாம் எத்தனையோ சூழ்நிலையெல்லாம் வரும்பொழுது அந்த ஸ்திரீ போயிட்டே இருக்கிறாரு. ஒரு இவன் வரான், வந்த உடனே ஆண்டவரே என் குமாரத்தி மரிக்கும் தருவாயில் இருக்கிறார், நீங்கள் வந்து சுகமாக்குங்க ஆண்டவரேன்னு சொல்லும் போயிட்டே இருக்கிறான். அந்த நேரம் பார்த்தா ஒரு அம்மா உதிரப்போக்கில் இருந்த அம்மா வந்து அங்கே தொட்டு அங்கே ஒரு பிரேக், அங்கே வந்து ஒரு அங்கே டிலே ஆகுது. உடனே ஒருத்தன் சொல்கிறான், உன் குமாரத்தி செத்து போயிட்டாப்பா அப்படின்றான். உடனே ஏசு அவனு, குமாரத்தி செத்து போயிட்டானாப்பா, இனிமேல் நான் எதுக்குப்பா நான் வரணும் அப்படின்னு நான் சொன்னார். உடனே ஆண்டவர் என்ன சொன்னார், பயப்படாத, விசுவாசம் உள்ளவனாயிரு. ஆண்டவர் பார்க்க எல்லா இடத்துலையும் உடனே சொல்கிறார், பயப்படாத, விசுவாசமாக. அப்படின்னு அர்த்தம்னா, நீ பயப்படாத விசுவாசமாக இருன்னு அர்த்தம்னா, நீ அவிசுவாசம் உனக்குள்ளே வந்துச்சுன்னா உனக்குள்ளே பயம் வந்துடும். இங்கே எல்லாருக்கும் தான் சொல்கிறவங்க, எல்லாருக்கும் இருதயத்தின் ஆழத்தில், உங்களுடைய இருதயத்தின் ஆழத்தில் ஒரு பயம் உங்களுக்கு இருக்குதுன்னா என்ன காரணம்னா, ரெண்டு ரெண்டு நாலுன்றது போல் ஒன்றே ஒன்று தான். உங்கள் இருதயத்தின் ஆழத்தில் பயம் இருக்குதுன்னா நீங்கள் தேவனை விசுவாசிக்கலைன்றது தான் நிதர்சனம். நான் தேவனை விசுவாசிக்கும் போது எனக்குள்ளே நடக்கிறது ஒன்றே ஒன்று, என்னிடத்துலேருந்து பயம் எல்லாவற்றையும் எகிரிப்படும். அதனால தான் பாட்டுக்காரன் அந்த வார்த்தையும் சொன்னான், பயப்படாத, உனக்குள்ளே இருக்கின்ற இயேசு பெரியவர், எல்லாவற்றையும் செய்வார், அவர் பார்த்து கொள்வார், பயப்படாத அப்படின்னு தான் பாட்டுக்காரனும் பாடுறோம். நம்ம எல்லாரும் எழுந்திருந்து இந்த பாடலை நாம் எல்லாருமாய் சேர்ந்து விசுவாசமாக பாடுவோம். ஒரு சமயம் சுந்தரேசன் அவருடைய அந்த ஒர்ஷிப் டைமில் சொன்னது எவ்வளோ அந்த உண்மையாக தான் ரெண்டு பேருமே ரெண்டு பேரும் பேசின்னு தான் வந்திருப்பாங்களோ அப்படின்ற மாதிரி தான் ஒரு சந்தேகம் வருது. எவ்வளோ தூரம் எனக்கு எனக்கு அப்புறம் அந்த சகோதரன் அதுதான் பேசுவாருன்றாரு. எனக்கு அப்பயே சந்தேகம், ஒரு சமயம் சீனிவாசன் அவர்கிட்ட சொல்லிட்டாரோ அப்படின்ட்டு. இல்லை, பேசலை ரெண்டு பேரும். பட் அவங்க ரெண்டு பேரும் எப்படி இருக்கிறாங்க பாருங்க. தேவன் பெரியவர் அவர். அதனால தான்.
கேட்ட தேவனுடைய வார்த்தைக்கான ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன்.
I am really thankful to the Lord for the word that I heard this morning.
எபிரேயர் பதினோராம் அதிகாரத்தில் நம்ம கேட்டோம்,
We heard from Hebrews eleven.
விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாக இருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறார் என்றும் விசுவாசிக்க வேண்டும்.
Hebrews eleven verse six. And without faith it is impossible to please him, for he who comes to God must believe that he is, and that he is a rewarder of those who seek him.
தேவனை நான் எப்படி விசுவாசிக்கிறேன் என்பதை எப்படி காட்ட முடியும் அப்படின்னு சீனிவாசன் சொன்னாங்க.
Uh, Brother Srinivasan told us how we can express, uh, our faith toward God.
நம்ம அநேக சூழ்நிலை வழியாய் போகும்போது நான் தேவனை விசுவாசிக்கிறேன்னா தேவனை விசுவாசம் இல்லை இல்லையா அப்படின்னு நான் எப்படி காட்ட முடியும்?
How can I find out whether I believe in God or, uh, I do not have trust in Him? How can I find that through the things that I go through?
ரெண்டு கொரிந்தியர் நாலாம் அதிகாரம்
Second Corinthians chapter four,
எட்டுலேருந்து நான் வாசிக்கிறேன்.
from verses eight onwards.
நாங்கள் எப்பக்கத்திலும் நொறுக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறதில்லை, கலக்கமடைந்தும் மனமுரு மனமுருளி அடைவதில்லை.
We are afflicted in every way, but not crushed, perplexed, but not despairing.
அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு நெருக்கம் வந்தது, ஒடுக்கம் வந்தது.
Uh, Apostle Paul was crushed on all sides and he was perplexed.
அவருடைய உள்ளத்தில் ஒரு கலக்கம் அடைந்தார்.
And so he was, you know, perplexed in his mind.
ஆனால் அந்த சூழ்நிலை அவர் மனம் முறிவு அடையவே இல்லை.
But he did not despair. He did not give up at all
ஏன்னா தேவனை விசுவாசித்தார்கள்.
because he believed in God.
ஒன்பதாம் வசனம், துன்பப்படுத்தப்பட்டும் கைவிடப்படுவதில்லை.
Persecuted, verse nine, persecuted but not forsaken.
அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு துன்பங்கள் வந்தது,
Apostle Paul had had persecutions.
அவர் விசுவாசித்தனால கைவிடப்படலை.
Because he believed in God, he was not forsaken.
கீழே தள்ளப்பட்டும் மடிந்து போகிறதில்லை.
Struck down but not destroyed.
அப்போஸ்தலனாகிய பவுல் கீழே தள்ளப்பட்டாங்க.
Uh, Apostle Paul was struck down.
பத்தாம் வசனம், அந்த சூழ்நிலையிலெல்லாம் கர்த்தராகிய இயேசுனுடைய ஜீவன் எங்கள் சரீரத்தில் விளங்கும்படி.
And in all those situations, verse ten, always carrying about in the body of body the dying of Jesus.
நம்முடைய நடைமுறை வாழ்க்கையிலையும் நெருக்கப்படுவோம், துன்பப்படுத்தப்படுவோம், கலக்கமடையப்படுவோம். அந்த சூழ்நிலாம் இயேசுனுடைய ஜீவனை நான் வெளிப்படுத்துறேன்னா, இல்லை அவிசுவாசமாக இருந்து என்னுடைய ஜீவனை நான் வெளிப்படுத்துறேன்னா,
And see, even in our own lives, we would be afflicted, we would be, uh, Uh, struck down with various, uh, problems. We would be persecuted. But in all those situations, are we carrying about the, the dying of Jesus? Are we able to have the life of Jesus manifested in our lives?
இப்படி தான் நான் இயேசுவை விசுவாசிக்கிறேனா இல்லையா என்பதை நான் காட்ட முடியும்.
And this is the only way I can show whether I trust in Jesus, whether I have faith in him or not.
அதே பத்தாம் வசனம், இயேசுவின் மரணத்தை எப்போதும் எங்கள் சரீரத்தில் சுமந்து திரிகிறோம்.
And verse ten says, always carrying about in the body the dying of Jesus.
எந்த மரணத்தை அவங்க சுமந்து திரிந்தார்கள்? அந்த மூணு மணி நேரம் இயேசு கிறிஸ்து சிலுவை சுமந்தார், அந்த மரணத்தையா?
What is the death, uh, the, the body that the, uh, the, the dying of Jesus that they're carrying about in their body? Was it just those three hours of, uh, uh, where Jesus Christ was hanging on the cross? Is that the three hours that they were carrying out in their body?
அந்த மரணத்தை இல்லை. இயேசு கிறிஸ்து முப்பது வருஷமாய் தன் சுயத்துக்கு மரித்து பிதாவை மகிமைப்படுத்தினார். அந்த மரணத்தை தான் அப்போஸ்தலர்கள் சுமந்து திரிந்தார்கள்.
It is not those three hours, but those thirty years throughout his life where Jesus denied his flesh, denied his will, eh, and then he was carrying the cross and following God. And that is the life, that is the body, that is the dying of Jesus, which they were carrying out in their bodies.
பதினோராம் வசனம் வாசிக்கிறேன். எப்படியெனில் சாவுக்கீனமான எங்கள் மாம்சத்திலே இயேசுனுடைய ஜீவன் விளங்கும்படிக்கு உயிரோடு இருக்கிற நாங்கள் எப்பொழுதும் இயேசுவின் மரணத்தை மரணத்துக்கு ஒப்பு கொடுக்கப்படுகிறோம்.
Verse
eleven.
Verse eleven, for we who live are constantly being delivered over to death for Jesus' sake, so that the life of Jesus also may be manifested in our mortal flesh.
Pavul அவருடைய வாழ்க்கையில் கண்டுபிடிச்சது அப்படின்னா சாவுக்கீனமான மாம்சம்.
And, uh, what he found that his, his flesh was a mortal flesh.
ஆண்டவரே, இதிலிருந்து இயேசுனுடைய ஜீவன் ஒரு நாளும் வெளிப்படவே வெளிப்படாது.
And from this flesh, uh, the, the life of Jesus can never be manifested.
இதில் வந்து மற்றவங்களை அன்பு கூற முடியாது,
I can never love anybody in this flesh.
மற்றவங்களை மன்னிக்க முடியாது.
I can never forgive.
பிரச்சனைகள் வரும்போது நான் தான் கரெக்ட் அப்படின்னு தான் இதை தூண்டும் இந்த மாம்சம்.
And when there are problems, and this flesh would say that, no, there's nothing wrong in it.
அதுதான் பவுல் சொல்கிறார், இயேசுவின் மரணத்தை நாங்கள் எப்பொழுதும் சுமந்து திரிகிறோம்.
And that is what you know, Paul says, that we are always carrying about in the body the dying of Jesus.
பன்னெண்டாம் வசனம், இப்படி மரணமானது எங்களிடத்திலும் ஜீவனானது உங்களிடத்திலும் பலன் செய்கிறது.
So in verse twelve, so death works in you, but life in you. Life, death works in us, but life in you.
இதுதான் எபிரேயருக்கு ஆக்கின்னு சொல்கிறார்.
அவரை தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறார் என்று விசுவாசிக்க வேண்டும்.
And uh, that is what the, the author of Hebrews says, that he is a rewarder of those who seek him.
நான் எதை தேடணும்?
What should I seek after?
ஆண்டவரே, நான் கடந்து போகிற சூழ்நிலையில் நான் உங்களை காட்டினேன் ஆண்டவரே.
Lord, in the situations that I go through, Lord, I should manifest you.
எத்தனையோ வருஷமாக என்னுடைய ஜீவனை நான் காட்டியிருக்கேன் ஆண்டவரே.
Lord, in all these years, Lord, I have only shown my life.
நான் கோவப்படும் போது நானும் பதிலுக்கு கோவப்பட்டிருக்கேன் ஆண்டவரே.
When I am tempted to be angry, Lord, I have yielded to it.
எனக்கும் மனைவிக்கும் பிரச்சனை வரும்போது நான் தான் கரெக்டுன்னு நான் சொல்லியிருக்கேன் ஆண்டவரே.
And when there are problems between me and my wife, I've always put my foot firm and said, I am right.
ஆண்டவரே, இப்போ நான் அதை தேடல, நான் இப்போ வந்து உங்களுடைய ஜீவனை நான் தேட போகிறேன் ஆண்டவரே.
So, Lord, I'm not seeking after that, but Lord, I'm seeking your life.
என்னுடைய வழக்குடைய பிரச்சனைகள், பாடுகள், உபத்திரவங்கள் மத்தியில் உம்முடைய ஜீவனை நான் வெளிப்படுத்த போகிறேன் ஆண்டவரே.
Lord, in the midst of all the problems, sufferings, persecutions that I go through, Lord, I'm going to manifest your life.
இதை நான் தேடினேன் அப்படின்னா அவர் பலன் அளிக்கிறார். நான் தேடும்போது எனக்கு பலன் அளிப்பார். அந்த சூழ்நிலை இயேசுவை என்னால் காட்ட முடியும் அப்படின்னு விசுவாசிக்கும் போது தான் நான் இயேசு கிறிஸ்துவின் ஜீவனை நான் வெளிப்படுத்த முடியும்.
And when I'm seeking after this, He is a rewarder and He will be able to help me. That is the faith that I could manifest.
நான் என் பிள்ளைங்களை பார்க்குறேன், மனைவி பார்க்குறேன், இவங்கெல்லாம் ஒரு நாளும் திருந்தவே மாட்டாங்க அப்படின்னு நான் அவிசுவாசம் இருந்தது அப்படின்னா பிரகாசம் சொல்லணும், எனக்குள்ள பயமும் குழப்பமாக தான் வரும்.
And when I look at my children, my wife, and say that, you know, these people can never be all right. And that is the moment when I'll be bringing up uh, you know, confusion and fear within me and in my family.
ரோமருக்கு எழுதின நிருபம் நாலாம் அதிகாரம் பதினே பதினேழாம் வசனம் கீழ்ப்பகுதி நான் வாசிக்கிறேன்.
Romans chapter four,
செவன்டீன்.
verse seventeen.
மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாதவைகளை இருக்கிறவை போல அழை அழைத்தோர் இருக்கிற தேவனுக்கு தேவனுக்கு முன்பாக நம்ம எல்லாருக்கும் தகப்பனானான்.
Okay. Verse seventeen, a father of many nations I have made you in the presence of him who believed, even God, who gives life to the dead and calls into being that which does not exist.
இந்த மாம்சத்தில் ஒரு நன்மையும் இல்லை ஆண்டவரே,
There is no good in this flesh, Lord.
என்னால் இயேசுவை ஒரு நாளும் வெளிப்படுத்த முடியாது.
I can never manifest Jesus in my flesh.
ஆனால் தேவனே, மரித்தோரை உயிரோடு எழுப்பின தேவன் எனக்குள்ளே இருக்கிறீங்க.
But the Lord who gave life to those dead, you are in me.
இல்லாத ஒன்றை என்னை இருக்கிறவை போல் அழைத்த ஆண்டவர் நீங்கள்.
You are God who calls into being that which does not exist.
அதை விசுவாசிக்கும் போது சூழ்நிலைகள் வரும்போது நான் இயேசுவை வெளிப்படுத்த முடியும்.
And when I believe that, and in the midst of situations that I go through, I'll be able to manifest Jesus.
அதை ரெண்டு கொரிந்தியர் நாலாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம் வாசிக்கிறேன்.
Uh, Second Corinthians chapter four, verse thirteen.
பதிமூணாம் வசனம், விசுவாசித்தேன் ஆகையால் பேசுகிறேன் என்று எழுதியிருக்கிறபடி நாங்கள் அந்த விசுவாசத்தின் ஆவியை உடையவர்களாக இருந்து விசுவாசிக்கிறபடினால் பேசுகிறோம்.
Uh, but having the same spirit of faith according to what is written, I believed, therefore I spoke. We also believe, therefore we also speak.
ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில் என்ன சூழ்நிலை வந்தாலும் நான் உங்களை விசுவாசிக்க போகிறேன் ஆண்டவரே.
Lord, whatever be the circumstances, the situation that I go through, Lord, I'm going to believe in you.
எனக்கு தெரியும் என் மாம்சத்தில் ஒன்றும் இல்லை, இந்த சூழ்நிலையில் நான் தான் கரெக்டுன்னு அப்படின்னு காட்டுவேன் ஆண்டவரே. ஆனால் உண்மை நான் விசுவாசிக்கிறேன், அந்த சூழ்நிலை நான் மரித்து உண்மை நான் வெளிப்படுத்த போகிறேன் ஆண்டவரே.
Lord, uh, there's nothing good in this flesh. I'm only trying to prove that I am right in every situation. But Lord, I'm going to die to this moment. At this moment, I'm going to die and manifest your life, Lord.
இப்படி நான் விசுவாசித்து நான் தேவனை தேடினேன் அப்படின்னா ஆஃபீஸ்லேயும் சரி, வேலை செய்கிற இடத்துலையும் சரி, குடும்பத்துலேயும் சரி, நான் இயேசுவை என் பிள்ளைங்களுக்கு நான் காட்ட முடியும்.
And if I believe and seek after this, then in the place where I work or at home, I'll be able to manifest the life of Jesus to my children and to my colleagues.
இதுதான் ஆண்டவர் என்னோட இடைப்பட்டார்.
This is what the Lord dealt with me.
இந்த விசுவாசத்தை நீ தேடுறியா?
Are you seeking after this faith?
அநேகர் ஏதோ விசுவாசத்தை தேடுறாங்க. ஆண்டவர் ஆண்டவர் இப்போ பிரான்சிஸ் சொல்ல போது சகேயு இயேசுவை காண வேண்டும் என்று தீவிரித்து ஓடியாந்தார்.
And uh, in this world, there are many people who are seeking, who are having faith for so many things and seek after that. But, you know, as Brother Francis was saying, Zacchaeus was a person who was seeking for God for, for salvation.
ஆண்டவரே, வேலை மேலே இயேசுவை பார்க்கணுன்னு அநேக சகேயு இருக்காங்க ஆண்டவரே.
Lord, uh, there are many Zacchaeus here.
Work work place, வேலை செய்கிற இடத்துல
In the workplaces, there are many Zacchaeus.
என் வீட்டில் என் பிள்ளைங்க இயேசுவை பார்க்கணுன்னு துடிக்கிறாங்க ஆண்டவரே.
And at home, my children are longing to see Jesus.
என் மனைவி என்கிட்ட இயேசுவை பார்க்கணுன்னு துடிக்கிறாங்க ஆண்டவரே.
And my wife is longing to see Jesus Christ, the life of Jesus in me.
அது எனக்கு தாங்க ஆண்டவர். நான் அந்த ஒரு நம்ம தேடணும் அப்படின்னா தேவன் நம்ம கண்டிப்பாக தருவார்.
And if we have that desire and longing and seek after this, the Lord will be able to give us.
Pavul இந்த விசுவாசம் உடையவராக இருந்ததாக பேசுகிறார்.
And Paul spoke having this faith in him.
நாமளும் கேட்ட வார்த்தைக்காக எழுந்து நின்று.
And so we too, let us be grateful for the word that we heard. And so let us stand to our feet.